இந்த புறவியானது என்னை தாண்டி போய் கொண்டு இருக்குது.
முன்னா போவோம். நம்ம பின்னா போயினே இருக்கிறோம்.
ஒரு ஒரு பத்து கத்தி
அதை நான் போய் பார்ப்போம்.
ஆ
அது பின்தொடர்ந்து
அறுத்து விட்டுக்கிட்டே இரு.
ஆமா, பாருங்க,
போகலாமா? வா வா வா. பின்தொடர்ந்து
நல்லா பாருங்க.
சார்ஜர் போறேன்.
யாரோ இந்த புறவியை கட்டி இருக்கிறாங்க.
என்னங்க இது?
யாரா இருந்தாலும் பார்ப்போம். இந்த புறவி அவுப்புங்க.
யார் கட்டியிருப்பாத?
டேய் டேய் டேய், எவன்டா அவன்?
ஐயோ
அடே.
ஏய், என்ன ஒரு வீடு?
மகாராஜா பொம்பளைங்க.
ஏய்
டேய், யார எந்த எந்த ஊர்? சென்னையில வாசமோ, சென்னையில வாசமோ, ஊர் என்ன, பேர் என்ன? எங்க யார் இவன்?
ம். ஏய், என்ன ஊரு, என்ன பேரு, என்னடா?
ஏய், என்ன கேக்குறீங்களே?
அடே
ஆமா,
இந்த புறவியை கட்டந்து யாரு?
ஐயம்
நாங்க
அது எதிர கட்டந்துன்னா அதுல என்ன கட்டிக்குது?
என்ன கட்டிருக்கு? நீ தான் சொல்ல.
என் பேர் என்ன?
யார்?
ஆ?
முகத்தில் எதிர்ரோமம் இல்லாதவரை பிடித்து கட்டலாம்.
சொல்லு சொல்லு சொல்றியா?
ஏய், அந்த மேலக்கெல்லாம் கை வச்சா
வச்சன வாழைப்பத்து சொறி விடும் உள்ள.
சரி சரி, அம்மா தானே பேசுறீங்க.
நீ வாழ பயந்தா வைப்ப.
ஆ
நான் அப்புறம்
என் பக்கத்துல போறீங்க
உட்காரு.
நான் எங்க போய் பேசுறேன்? ஏண்டா? சரி சரி சரி, நீ ஆம்பளையா போயிட்ட.
என்னடியா?
அர்ரா, டேய், இருடி. அர்ரா, டேய், அடி அர்ரா. நீ கிருஷ்ணா அடிக்கிறதோட நீ அடிச்சிடு வாடி.
இல்ல இல்ல, அதெல்லாம் சொல்லுப்பா.
ஏய், என்னை நீ எங்க வேணா அடிச்சுக்கலாம்டா.
ஏய்,
முகத்தில் ரோமம் உள்ளவர் பிடித்து கட்டலாம். எங்களுக்கு ரோமமா இருக்கு எங்க முகத்தில.
ஆமா. டேய், என்னது?
கீழே பாக்குறியா? உட்கார்றியா?
ஏன் தொடை எடுத்துட்டு பார்க்க போறியா? தொடை துணி
ஐயோ ஐயோ ஐயோ,
டேய், யாரா நீ? டேய், சரி, ஏய் தம்பி, ஏய்
தூக்கிட்டு பார்க்க போறியா? என்னடியா?
தம்பியா? ஏங்க நம்ம உயரம் தான் கம்மியா இருப்போம், தம்பி கூப்பிடுறாங்க.
புள்ளாண்டா புள்ளாண்டா, ஏய் இங்க வாடா. டேய், நீ யாரா, என்ன ஊர்றா நீ?
சூப்பரா இருக்குடா, முட்டி வலிக்குது.
டேய்,
ஆ?
டெல்லி.
அஸ்தினாபுரி பட்டணம், அஸ்தினாபுரி பட்டணம் பாச்சாவக துரியோதனுடைய தம்பி துச்சாதனன்.
ஆஹா, ஆமாம், ஆ, ஆஹா,
இந்த அவனி 56 தேசத்துல.
நீதானா அது? நீதானா?
ஆமா.
ஆயா பஞ்சாபருக்கு ருயாதேவி அந்த வண்டியை தூக்கி உரிந்த
அட படுபாவி.
ஆடா பவித்து கட்ட கழுத கடையமோ எல்லாம்.
ஐயோ ஐயோ,
ஆனா கொம்மினேண்டி சேவையா இந்த கம்யூனிட்டி உனக்கு தான்டா நாங்க போய் சொல்றோம்.
ஏய், மாமா என்ன? ஏய் ஏய்
அது ஒண்ணு பொத்து ஓடி
என்னடி?
நல்ல ஆம்பளை இருந்தா ஒன்னாடி.
நல்லா குச்சி கட்டு மாதிரி இருக்கிறாங்க.
ஐயா,
டேய், சுத்தமான ஆம்பளை இருந்தா அடி ஒன்னாடுறா.
நம்மள உட்கார வச்சு அசிங்கப்படுத்திட்டாங்க.
முன்ன கும்னாட்டிங்க, அதுக்கு முன்ன இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? இதே போல உள்ள வேட்டி இதெல்லாம் மடிக்கி கட்டுவோம்.
டேய், அட போடா, அறிவு கெட்ட மூடா, உனக்கு என்ன கேடா?
போடா அறிவை கட்ட மூடா, உனக்கு என்ன கேடா?
அட போடா, அட போடா, அட போடா, அட போடா, அட போடா, அறிவு கெட்ட மூடா, உனக்கு என்ன கேடா?
போடா அறிவை கட்ட மூடா, உனக்கு என்ன கேடா?
டேய், என்ன அடிச்ச?
ஏய், ஏமா ஆமா,
என்ன அடிச்ச? நல்ல ஆம்பளை இருந்தா என் பாப்பால போய் அடிச்சுட்டு வா.
நீ ஆம்பளை இருந்தா
என்ன அவன் ஐயா?
அடிச்சா பாப்போம்.
ஏய், அவன் என்ன என்ன?
அடிச்சுட்டு வா.
ஏய்,
கூத்து பார்க்க வந்திருக்குங்க.
என்ன ஊர்ல இருந்த?
பரங்கணி ஹாய் பரங்கணி கூத்து பார்க்க வந்திருக்கு.
ஏய், என்ன ஊர்ல? ஏய், ஏந்திரு, ஏய் ஏந்திரு, ஏந்திரு.
உங்களுக்கு தாம்பளை கொடுக்க வந்திருக்கோம் நாங்க.
ஏய், பொறுமையை விட முடியுமா முடியாதா?
வாத்தாத்தால வந்தாளடா.
இதை பாரு. யார் அம்மா மாட்டீங்க? ஏய், யார்
என்னைக்கு புறவி நாங்க கட்டணமோ புறவி எங்களுக்கு சொந்தம்.
முடியாது.
கற்கணும் அப்புறம்.
புரவி ராஜேஷ் போட்டு வச்சுக்கிறார்.
மகாராஜா நமக்கு அசிங்கமா போச்சு.
சார்.
ஐயா வேண்டும் ஐயா.
நாங்க போனோமா?
டேய் திருப்பி
அபயம் அபயம் அபயம்
டேய் என்னடா பொங்கல்? டேய் மாட்டு பொங்கலுக்கு மாடாடா மிரட்டுங்க.
என்னாச்சு என்னாச்சு?
பொங்கலோ பொங்கலோ பொங்கல். எங்க குடும்பம் என்ன கெதி ஆடிடுங்க
அபயம்.
சாமி, நாங்க போனோமா, மாமா படுத்துட்டு சாப்பிட்டுட்டு உக்காந்து இருந்தாரு.
ஏமா? ஆமா. ஐயோ என் செல்ல ராகிதெல்லாம் நஞ்சு போயிருக்குதே.
நாங்க விடது அம்மளை வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வரலான்னு போனோம்.
யாருக்கிட்ட?
செத்த மென்னிட்டு உட்காந்து இருப்போன்னு. ஆனா என்ன ஒருத்தன் சூத்துல அடிச்சான்.
ஐயோ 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 ஐயோ
பாரு, பத்த பத்தியா இருக்கு பாருங்க.
ஐயோ ஐயோ சூத்திராட்சானா காட்டுல இருந்தா.
ரெண்டு பேரும் ஏன்னு கேக்குறீங்களா? நாங்கள் தத்தாக அளிக்கக்கூடிய இந்த மேடை இருக்கு.
ஆமா ஆமா.
அப்படி மேடையில விளையாடும் நேரத்திலே ஒரு புறவி என்று சொல்ல முடியாத குதிரையை பார்த்த. நீ என்னடி பார்த்த?
குதிரை
நான் அசூத்த பார்த்தேங்க, அசூத்த பார்த்தேன்.
சூத்த பார்த்தேன்னு சொல்லிட்டு சூத்த பார்த்து சூத்த பார்த்தேன்னு இப்போ போட்ட பாட்டியா பேசுறேன். எங்க போய் யாருக்கிட்டே உத வாங்கிட்டு வந்து உத மட்டும் தான் வாங்கி வந்தீங்களா, வேற எதனா வாங்கிட்டு வந்துட்டு?
அசுவம் அதுதான் பாருங்க.
இங்க வா.
ஏங்க
அது அவங்கள சொல்லி குத்தம் இல்ல, அவங்கள வச்சுன்னு குடும்பம் பண்ற கம்மியாச்சு அவங்க.
ஏங்க ஏங்க வேற வேற ஊரா இருந்தா கூட நீங்க சொல்லலாம்.
ஆ மாதிரி ஓஹோன்றதா நான் சொல்றேன், அவன் ஒரு சீட்டு அவன் சூதங்காச்சு, அவன் ஓஹோன்றா பண்றதுக்கு
யாரே ஒரு ஆறு போய் நம்ம ஊர் பொண்ணை கட்டிக்கின்னு போயிட்டு யார் எதனா வாங்கின்னு வந்து சொன்னா ஊரார் என்ன சொல்லுவாங்க?
ஐயோ ஐயோ ஐயோ,
நம்ம ஊர் அசிங்கம் பத்துற மாதிரி ஒண்ணு தப்பா நினைக்க மாட்டீங்க.
அதானே.
ஒண்ணு கூட 10 புள்ள கொடுப்பேன். நீ
ஐயோ, அதனால அப்பேற்பட்ட
நான் அவன் அடி வாங்கியிருப்பா, நான் இழுத்து நானும் அடிச்சுக்கினேன் அவனை.
ஐயோ ஐயோ, அடி பாவி.
நான் உன் மூஞ்சுக்காக உன் முகத்துக்காக நான் பொறுமையா இருக்கேன்.
புறவே பிடித்து கட்டியதற்காக
செருப்பு அடிக்கிறதுக்கா?
ஆமா ஆமா, வாங்க வாங்க, கட்டாயம்.
உங்களை பிடித்து அடிச்சுட்டான். அதனால என் கூட வாங்க, அவன் யாருன்னு காட்டுங்க, நான் அவனை ஒரு கை பாரு. ஆடா நம்பிடா வாடா வா சுந்திரா.
ஆமா.
ஆட நம்பிடா வாடா சுந்திரா சுந்திரா. ஆட அகத்தி புறவி ஏறி நடந்தாரே.
ஏய் ஏய், யாருங்க?
டேய் அர்ரா, டேய் அர்ரா, நல்ல ஆம்பளை தாடி அர்ரா.
ஏய், யாருயா வா டேய்.
அம்மா பாபா அருமையான பொண்ணு
ஓ
டேய்,
கம்மியாச்சுக்கு ரெண்டு கையும் புடிச்சா எப்படி எடுக்கலாம் அந்த ஆளு?
அது அடிக்கணுமா?
டேய்
உதவாங்க விட்டுருவோம் போல இது. இவ்வளவு ரெண்டு கை முடியாது.
மாமா மாமா
அடி கம்மியாட்டி போய் மாவுலா கையாட்டி பிடி. நானே சொல்றேனா?
யாரு கம்மியாச்சு பொண்டாட்டி?
நான் தான் ஞாபகம் இல்லாத சொல்றேன்.
மாமா மாமா இரு மாமா, நான் ஏறிடுறேன்.
கேளு. ஏய்
நீ ஏரியா இல்ல குளமா? மொத்த குளமா குளமா ஏரி அடியா?
ஏய், என் எதிர்க்கே என் பொண்டாட்டியை போட்டு போட்டு அடிக்கிறா.
டேய்
ஏய்
இதை விட தூக்கு மாட்டி சாவுடா நீ.
சத்தியமா காலைல 100 ரூபாய் கூட தர மாட்டேன்.
ஆடா பொண்டாட்டியை போட்டுக்கின்னு பொத்து பொத்து அடிச்சா.
யா, அந்த 200 ரூபாய் கொடுக்க மாட்டேன்றியா?
ஆய்,
ஏன் இங்க வா இங்க வா மாமா, என்ன தூக்குமா, ஏறி அவன் மூஞ்சில உதைக்கிறேன்.
அதெல்லாம் நம்ம கிட்ட தான் அங்கெல்லாம் வராது. ஏய்
ஏ, நான் தூக்கட்டா? நான் தூக்கட்டா?
ஏய் ஏய், என்ன தூக்கு?
ஏய், எப்பொழுது எனது மனைவிமார்களை நீ கை தீண்டி அடித்தாயோ
டேய்
ஆ டேய்,
அவர் காலில் வந்து மன்னிப்பு கேளுன்னா விட மாட்டேன்.
உருண்டா
என் புறவையை பிடிச்சி கட்டுறது தப்பு.
டேய் டேய் பொட்ட மாதிரி விட்றா.
ஏ காலில் விடா, காலில் விடா.
டேய், என் புறவையை பிடிச்சி கட்டுறது தப்பு.
உருண்டா உருண்டா.
இன்னொரு புடவையா புடவை எந்த
ஹாய் உருண்டா,
டேய், விட
புடவையில போட்டு என்ன
ஹாய்
முடியுமா முடியாது?
புடவை ராஜேஷ்,
உருண்டா, ஹாய் உருண்டா, ஹாய் உருண்டா,
டேய், விட முடியுமா முடியாது? டேய்,
புடவை ராஜேஷ் பிடிச்சி கட்டினா அவனை போய் கேட்டா, அவனை போய்
ஹாய்.
டேய் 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 அட்ரா
கேட்டா, அவனை போய் கேட்டா, அவனை போய் கேட்டா, அவனை போய் கேட்டா, அவனை போய் கேட்டா.
அட்ரா.
ஏய்
டேய் இப்படி அட்ரா.
என்ன
டேய் சாக்கரே, டேய் ஏய்,
போட்டுன்னு தான் வரணும். ஏங்க, உன் பொண்டாட்டி இந்த மாதிரி பண்றாரு, இது நல்லதா?
ஆ அட்ரா.
அவர் காலில் வந்து மன்னிப்பு கேட்க மாட்டியா?
டேய் அட்ரா அட்ரா அட்ரா.
ஏய், ஏய், ஏய்,
இல்ல காலில் ஓட பாரியா?
டேய் அட்ரா பொட்டா பொட்டா அட்ரா அட்ரா. பொட்டையன் பாரு.
டேய், டேய், உனக்கு எனக்கு தான் சண்டை. அவளை எடைய போக சொல்லு.
ஹாய், உனக்கு எனக்கு தான் சண்டை. உடைய போவது என் பொண்டாட்டி.
ஆ, உன் பொண்டாட்டி போ.
ஆய் கொண்டடா.
டேய் டேய், எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஆம்பளையாண்டா அவரு.
ஹாய், என் ஓரமா இருக்குது. ஏய்
ஆமா
ஏன் ஒரு ஆள் இல்லைன்னா என்கிட்ட வாங்கலாம்.
வாடா, என்கிட்ட நீ என்ன செய்ய போற?
ஏய், எப்பொழுது என் மாதர்களை நீ பங்கம் செய்தாயோ?
நீ வா, என்ன செஞ்சு முடியும் என்கிட்ட?
ஆ டேய், டேய்,
ஏ குடிசாகரே, எப்பொழுது என் மாதர்களை பங்கம் செய்தாயோ உன்னை சும்மா விட போவதில்லை.
அப்பா யுத்தம். ஆ
மாமா மாமா வெத்தலை பாக்கு போட்டு அடிமா. ஐயோ அங்க இருக்கிறீ.
ஹாய், முன்னாடி அடையாளம் தெரியாத ஆளை விட்டு ஓடுற பழகுதா?
நான் அவன் நினைச்சிட்டு இருந்தேன்.
உங்கெல்லாம் நம்புறதே இப்படிதான் போயிடுவீங்க பழகுதா? தாய்
ஆ, டேய், என்ன ஜாய் நீங்களா?
என்ன ஜெயிச்சிருவ?
ஆ, ஏன் யுத்தம்?
அட என்ன ஜெயிக்க உன்னால் ஆகுமோ?
ஏய்,
அதை நான்
தபுதாத்தை தபுதாத்தை.
உன்னால் ஆகுமா நடங்க துரத்திரோ செத்து செத்து கல்லவனானே நடங்க துரத்திரோ அட நசுரத்திரோ அட அடிக்கிறோம்.
மாமா மாமா இரு, மாலை போட்டு அனுப்புற மாமா மாலை போட்டு அனுப்புற சண்டைக்கு போ மாமா.
எங்கடி போறது? ஆமா ஆமா ஆமா.
இந்த ஊர மனுஷன் யாருக்கு போய் போடுறான் பாரு.
அடிங்கோ ஆத்தா யா யா எதிர்காய் அடி.
டேய், இதோ பாரு குந்தாணி, ஆம்பளை அந்த இருக்கான், ஆம்பளை அவனுக்கு போட்டிருக்கிற நீ.
டேய்
யா செல்ல பாட்டாட்டி,
இத பாரியா,
ஐயா
யா செல்ல பாட்டாட்டி பாரு, இது மாதிரி இல்லை இருக்கணும்.
அவன் சொல்லி.
அட அடிக்கிறோம் வந்து நொடிக்குள்ள ஆடுவே
ஏய் ஏய், நீ எதை சொன்னாலும் நான் என்ன சொல்றேன்?
புடிச்சு கட்டு கட்டு. ஏ என்ன சொல்ற?
அத என்ன தானா ஆகட்டும், அத முன்னால என்னுடைய போகட்டும்.
ஆ ஏய்
அடிக்கிற நொடிக்கல வாங்குதோ.
அடிக்கிறோம் நொடிக்குள்ள வாருதோ.
ஏய் ஏய் ஏய், போடியா, ஏ போடியா, ஏ போடியா.
யாரு?
அப்படி ஏய், ஜம்தா ஜம்தா.
ஏய் ஏய் ஏய், ஒரு வயசு என்ன வயசு என்ன வயசு?
மாமா நீ உக்காரு மாமா, உக்காரு.
ஏண்டி
மாமா நீ உக்காரு, நான் சண்டை போடுறேன்.
நான் உக்காந்து நீ சண்டை போடுற, நீ சண்டை போட மாட்டேன், நீ வேற எதுனா போட்டுருவ. ஆனா ஒண்ணு நம்ப முடியாது.
ஆமா, சொம்பு போட்டுருவோம்.
ஏய் என் வயசு என்ன, உன் வயசு என்ன?
ஹாய் ஹாய், நானா கொலை பக்கத்து நாராயணன்.
ஏய் ஏய் என் வயசு என்ன, உன் வயசு என்ன? என்கிட்ட சண்டைக்கு வரான். உனக்கு எத்தனை வயசு? அடங்க 5 வயதுள்ள பையன் அவனா என்னை கொல்ல போறான். 5 வயதுள்ள பையன் அவனா என்னை கொல்ல போறான். என் பாகமாக வெல்லுவேனடா, உன் தனையானு பாகமாக வெல்லுவேனடா. ஆட அடிக்கிறேன் நொடிக்கல யாருமே.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏய்
என்னை அடிக்காதீர் அடிக்காதீர்.
என்ன பண்ணுவா?
ஐயோ, நீ என்ன அடிப்பீங்க. ஐயா,
ஏய்
ஐயோ, நான் என்ன செய்வேன்? ஓ தெய்வமே, தெய்வமே, தெய்வமே.
என்ன தெய்வமே? ஆட தெய்வ தெய்வம் என்று கேட்டு அறிவாய். ஏய் அதுடா புடிச்சு கட்டு.
ஐயா ஐயா ஐயா,
ஏய் தெய்வமாங்களா? ஏன் பொண்டாட்டி
நான் கட்ட சொல்லு,
ஏன் மாமா?
வாங்க, புடிச்சு கட்டி போடுங்க.
கட்ட சொல்லு. இல்ல இல்ல, கட்ட சொல்லு.
மாமா மாமா நான் இவனுக்கு
இவனை மட்டும் இல்ல, இவன் கூட வந்துக்கிறான்.
இப்ப கட்டுறதுக்கு நான் ஒரு பதில் சொல்லணும்.
ஏய் கட்டு, 100 பேரும் பிடிச்சி கட்டு, 100 பேரும் பிடிச்சி கட்டு.
கட்ட சொல்லு. என்ன கட்டு, என் கையையும் காலையும் கட்டு.
ஹாய் ஹாய்
ஏய், எம்மாத்தம் கட்டிட்டு போ, எம்மாத்தம் அடிக்க போற அடிக்கிட்டு.
வந்து ரிகர்னா இவன்.
என்ன பார்க்கத்தான்.
ஏய், ஏற்கனவே காலத்திலே என்னுடைய பாட்டனாகப்பட்டவன் பலி கொடுக்கறேன்னு சொல்லியிருந்தான்.
இருங்க. இருங்க. ஆமா.
அது நிறைவேறாது போயிடுச்சு.
போயிட்டு.
இப்ப கண்டிப்பா உங்க 100 பேரை நான் பலி கொடுக்க போறேன்.
சரி, உன் பொண்டாட்டி என்ன பண்ணா?
என்ன பண்ண?
எம்மா இங்க வாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து, ஒரு ரெண்டு பேர் பொண்டாட்டியும் சேர்ந்து எதிரும் புதிருமாக என் கையை ஏன் கட்டிட்டு என் காலையும் கட்டிட்டு நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க?
அம்மா. திரும்ப போறான். ஏய் ஆய், இப்படியாக இருக்க முடியாத கௌரவர்கள் சொல்லக்கூடிய 100 பேர்களையும் பிடித்து கட்டிவிட்டோம்.
சொல்ல முடியாது. ஆஹா
விடிந்தால் இருக்க முடியாத காளியாதேவிக்கு பலி கொடுக்க போறான்.
ஆஹா ஆ
இவனுக்காக பரிந்து நான் எவன் வரான்னு பாக்குறேன்.
அம்மா அம்மையோ அம்மையோ பாப்பா அம்மையோ அம்மையோ பாப்பா
என்னடா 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 என்ன என்னடா என்ன?
அம்மையோ ஐயோ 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 ஐயோ.
டேய் அழாம சொல்லு, அழாம சொல்லு, அழாம சொல்லு, அழாம சொல்லு.
அம்மா இன்னும் கொஞ்சம் கீழே தடம்மா.
அங்க தடவ மாட்டான், சொல்லு.
அம்மா உங்க வீட்டுக்காரர் பூரா போனாங்களே, காட்டு வழியா போனாங்களே.
போனாங்க, வெற்றியோட வந்திருப்பாங்க, வெற்றியோட வந்திருப்பாங்கடா.
ஓ யாரோ கிரிவாசம் ஆள முடியாது, யாரோ வீரச்சந்திரனா உங்க வீட்டுக்கார பூரா புடிச்சு அடியாதனமா அடிச்சு சிறைச்சாலையில விழுத்து காலையில சூரிய உதயம் முன்பதாக காளிக தேவிக்கு பழி கூப்பிடு பரவாயில்லப்பா.
சரி, புடிச்சு விடிந்ததும் ஆமா. ஐயா, சரி சரிடா தம்பி, இப்ப என்ன பண்ணுப்பா?
ஏய் ஓ நீ இங்கே அழுது சரி வராது, நேரா உங்க சித்தாட போ.
சரி, ஆமா,
எம்பெருமா நாராயணன் அவர்கிட்ட போயிட்டு உன் குறைய சொன்னாக்கா எப்படியாக 100 பேர்கள் சென்றோடு வடபுறம் எப்படியான எம்பெருமா நாராயணன் சபராடு வருவைக்காங்க.
வடமதுல இருக்கிறாரு, போலாமா? சொன்னாக்கா ஆமா.